ඒක බුද්ධ නෙවෙයි නේද?
ஐஸ் போதைப் பொருளுடன் கைதான இளம் தம்பதியினரின் வீட்டு சோதனையில் சிக்கிய திடுக்கிடும் பொருட்கள். விசாரணைகளில் திடீர் திருப்பம். காலையிலேயே கிடைத்த அதிர்ச்சி தகவல். பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவராக அர்ச்சுனா எம்பி அழைப்பு. கொழும்பில் பரபரப்பு. இலங்கையில் கைதாகியுள்ள பாரிய பாதாள உலக கும்பல் தலைவரை விடுவிக்க கோரி கரகட்டாவின் குடும்பத்தினர் ஐநாவில் முறைப்பாடு. அரசுக்கு அதிர்ச்சி கொடுத்த அறிவிப்பு. நாமல் எனக்கு தாய் தந்தை போன்றவர், பிணையில் விடுவிக்கப்பட்ட அர்ச்சுனா அறிவிப்பு. வலைதளங்களில் கருக்கும் விமர்சகர்கள். முன்னாள் அமைச்சர்களுக்கு பேரிடி, அனைத்தையும் கக்கும் சம்பத் மனம்பேரி. ஐஸ் புகழ் மனம்பேரியின் வாக்குமூலத்தில் வெளியான மேலும் பல திடுக்கிடும் தகவல்கள். மிஸ் கிராண்ட் இன்டர்நேஷனல் அழகி போட்டியில் பங்கு பெற்றும் இலங்கை பெண் நேற்று விமான நிலையத்தை திரும்பி பார்க்க வைத்த சம்பவம். மஹிந்த ரணில் காலத்தில் கூட நடக்காத செயற்பாடு, பகிரங்கமாக புகழ்ந்த நாமல் ராஜபக்ஷ. திடீர் குடைப்பிடிப்பு தொடர்பில் தொடரும் விவாதம். போலீசாரை கண்டவுடன் மணலை வீதியில் கொட்டிச் சென்ற மணல் கடத்தல்காரர்கள். யாழில் மக்களுக்கு நேர்ந்த நிலை. விஜயின் கரூர் பிரச்சார கூட்டத்தில் 41 பேர் பலியான துயரம். அதிர்ச்சி அளிக்கும் பிரேத பரிசோதனை அறிக்கை. இறுதி நிமிடங்களில் நடந்தது இதுதான். யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனை எதிர்க்கட்சித் தலைவராக்குமாறு கோரியுள்ள தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் விமல் வீரவன்ச இவ்வாறு குறிப்பிட்டார். நாட்டின் பொது பிரச்சினையை பேசுவோர் எந்த இனத்தைச் சேர்ந்தவராக இருக்கிறார் என்று பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும் அவர் இதன்போது தெரிவித்தார். நாடாளுமன்றம் உட்பட சகல இடங்களிலும் அரசை கேள்வி கேட்பதோடு பாமர மக்களுக்கு மறைக்கப்படும் சில உண்மைகளை வெளிப்படையாக கேள்வி கேட்கும் நபராக இவர் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் எந்த எதிர்வாதங்களும் காட்டாமல் தொடர்ச்சியாக அரசின் போக்கில் நகர்ந்து செல்வது அவதானிக்கக்கூடியவாறு உள்ளது. இந்நிலையில் நேற்றைய தினம் வீதி போக்குவரத்து மீறல் மற்றும் போலீஸ் அதிகாரிகளை திட்டியமை உள்ளிட்ட காரணங்களை காட்டி கைது செய்யப்பட்டு விடுதலையான பின்னர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்பில் கருத்து வெளியிட்ட போது குறித்த செய்தியை விமல் வீரவன்ச குறிப்பிட்டுள்ளார். மேலும் கைதான அர்ச்சுனாவை பார்க்க குறித்த நீதிமன்ற வளாகத்துக்கு உடனடியாக நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்ட குழுவினர் வருகை தந்திருந்தமையும் சமூக வலைதளங்களில் பேசுபொருளாக மாறியுள்ளது. சிரேஷ்ட காவல்துறை அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகளின் ஊழல்களை மறைப்பதற்காக ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர் கரகட்டா என்று அழைக்கப்படும் நதுன் சிந்தக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக முறையிடப்பட்டுள்ளது.
ஜெனீவாவில் உள்ள வலிந்து காணாமல் ஆக்கப்படுவோர் தொடர்பான அலுவலகத்தில் ஹரக்கட்டாவின் குடும்பத்தால் இந்த முறைப்பாடு முன்வைக்கப்பட்டுள்ளது. தனது மகன் மீது ஆயுதங்கள், போதைப்பொருள் அல்லது கடுமையான குற்றவியல் குற்றச்சாட்டுகள் எதுவும் பதிவு செய்யப்படாமல் அவர் அநீதியான முறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக ஹரக்கட்டாவின் தந்தை தன்னுடைய முறைப்பாட்டில் குறிப்பிட்டுள்ளார். தமது மகன் பயங்கரவாத தடுப்பு பிரிவின் காவலில் இருந்தபோது அதிகளவான கையூட்டலை கோரி அவருக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டது. அத்துடன் அவரிடம் காவல்துறை உயர் அதிகாரிகள் மற்றும் முக்கிய அரசியல்வாதிகள் பணம் கோரியமை தொடர்பிலும் தாம் அறிந்துள்ளதாக கரக்கட்டாவின் தந்தை குறிப்பிட்டார். எனினும் தமது மகனுக்கு விதிக்கப்பட்டுள்ள கட்டுப்பாடுகளால் அவர் எதுவும் பேச முடியாத நிலையில் உள்ளதாக அவருடைய தந்தை தெரிவித்தார். இந்நிலையில் தனிமைப்படுத்தல், மோசமான உணவுத்தரம், அவரின் மனைவி மற்றும் பிள்ளையை அணுக முடியாமை மற்றும் மருத்துவ புறக்கணிப்பு உள்ளிட்ட அவரின் தடுப்பு காவல் நிலைமைகள் குறித்தும் அவரின் குடும்பத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். எனவே தன்னிச்சையான மற்றும் அரசியல் ரீதியான தூண்டப்பட்ட வகையில் கரக்கட்டா தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார் எனவும் இந்த விடயத்தில் ஐக்கிய நாடுகள் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றும் மனுவில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் கரக்கட்டாவின் குடும்பத்தினரின் குற்றச்சாட்டுகளுக்கு இலங்கை அரசாங்கத்தின் சார்பில் இதுவரை எவ்வித பதிலும் வழங்கப்படவில்லை என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐஸ் போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்டதாக நாவலப்பிட்டியவில் கைது செய்யப்பட்ட தம்பதியினர் தங்கியிருந்த 3 வீடுகளை இன்று போலீசார் சோதனையிட்டனர். போதைப்பொருள் மற்றும் உபகரணங்கள் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளன. ஐஸ் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட தம்பதியினர் கடந்த 25ஆம் தேதி நாவலப்பிட்டியில் வைத்து கைது செய்யப்பட்டனர். அவர்கள் நாவலப்பிட்டிய நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் கணவனை 7 நாள் தடுப்பு காவல் உத்தரவில் விசாரணை செய்ய நீதிமன்ற அனுமதி கிடைத்தது. அதே சமயம் 5 மாத கர்ப்பிணியான மனைவி எதிர்வரும் 15ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் 22 வயதான கணவரை அழைத்துக் கொண்டு அவர்கள் தங்கியிருந்த 3 வீடுகளை நேற்று இன்றும் போலீசார் சோதனைக்குட்படுத்தினர். இதன்போது இரு வீடுகளில் இருந்து ஐஸ் போதைப் பொருள் மற்றும் உபகரணங்கள் மீட்கப்பட்டுள்ளன. சந்தேக நபரான ஆண் 2 திருமணங்கள் செய்துள்ள நிலையில் முதல் மனைவிக்கு 15 மாத குழந்தையொன்று உள்ளமை போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி கோட்டை தொடருந்து நிலையம் முன்பாக தன்னுடைய வாகனத்தை வலுக்கட்டாயமாக நிறுத்தி காவல்துறையினரின் கடமையை தடுத்தமைக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தால் முற்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். எம்பியை கடுமையாக எச்சரித்த நீதவான் தலா 1 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள 2 சரீரப்பிணைகளில் விடுவிக்க உத்தரவிட்டார். எதிர்க்கட்சி எம்பிக்கள் நாமல் ராஜபக்ஷ, டி.வி. சாணக்க மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் செயலாளர் சாகர காரியவசம் மற்றும் பலர் இந்த நிகழ்வில் நீதிமன்றில் இருந்தனர். பிணை வழங்கப்பட்ட பின்னர் ஊடகங்களுக்கு பேட்டியளித்த அர்ச்சுனா ராமநாதன், நாமல் ராஜபக்ஷ தனக்கு ஒரு தாய் தந்தை போன்றவர் என்று தெரிவித்தார்.
நான் உங்களுக்கு நேரடியாக சொல்கிறேன், இன்று எனக்கு பெற்றோர் இல்லை. எனவே என்னுடைய பெற்றோருக்கு பதிலாக என் சகோதரி மற்றும் நாமல் நியமிக்கப்பட்டுள்ளனர் என்று நான் நம்புகிறேன். எனக்கு இன்னும் கௌரவம் இருக்கிறது. எனவே நாமல் ஏதாவது தவறு செய்திருந்தால் அவர் மீது வழக்கு தொடருங்கள். ஒரு குழந்தையைப் போல நடந்து கொள்ளாதீர்கள் என்று அவர் தெரிவித்தார். அப்போது ஊடகங்களிடம் பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அர்ச்சுனாவை பார்க்க வந்ததாக குறிப்பிட்டார். அரசாங்கத்தால் வேலை செய்ய முடியாததால் அற்ப காரணங்களுக்காக நாடாளுமன்ற உறுப்பினர்களை நீதிமன்றத்துக்கு கொண்டு வருவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை அடக்குவதற்கு அரசாங்கம் சட்டத்தை பயன்படுத்துவது தவறு என்றும் அவர் தெரிவித்தார். மேல் மாகாண வடக்கு குற்றவியல் பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சம்பத் மனம்பேரியிடம் விசாரணை அதிகாரிகள் நீண்ட நேர விசாரணை செய்துள்ளதோடு இதன்போது ஐஸ் போதைப்பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட மூலப்பொருட்கள் உள்ளிட்ட பல உண்மைகள் வெளிவந்துள்ளன. ஐஸ் போதைப்பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ரசாயனங்கள் நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட ஒரு நாள் கழித்து அவை ஐஸ் போதைப்பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்பட்டதாக சம்பத் மனம்பேரி விசாரணை அதிகாரிகளிடம் தெரிவித்தார். அதுவரை தனக்கு இது குறித்து எதுவும் தெரியாது என்றும் சந்தேக நபர் தெரிவித்தார். வாட்ஸ்அப்பில் பெக்கோ சமனின் அறிவுறுத்தலின் பெயரில் 2 கொள்கலன்களும் மித்தனிய பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்டதாக அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதன் பொழுது பெக்கோ சமன், அண்ணா 2 கொள்கலன்கள் உள்ளன, அவற்றை விடுவிக்க வேண்டும், அதை செய்து தர முடியுமா என்று சம்பத் மனம்பேரியிடம் கேட்டிருந்தார். அதற்கு அவர், தம்பி பிரச்சனை ஏதும் வருமா என்று கேட்டிருந்தார். இதன்போது பெக்கோ சமன், அப்படி ஒன்றுமில்லை அண்ணா, சில கற்கள் வருகிறது, அவை துறைமுகத்திலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளன, அதை எடுத்துச் செல்லவே வேண்டும் என்று மனம்பேரி தெரிவித்தார். அதன்படி சம்பத் மனம்பேரி வேறொரு நபருடன் சென்று 2 கொள்கலங்களையும் பொறுப்பேற்று மெத்தனிய பகுதிக்கு கொண்டு சென்றுள்ள நிலையில் அது குறித்து ஆவணங்களை பெக்கோ சமன் வாட்ஸ்அப் மூலம் சம்பத் மனம்பேரிக்கு அனுப்பியிருந்தார். இதற்கு சம்பத் மனம்பேரியின் சகோதரரான பியல் மனம்பேரியும் உதவியுள்ளார். இருப்பினும் கெஹல் பத்திர பத்மி மற்றும் அவரின் குழுவினர் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட பிற்பாடு அச்சத்துக்குள்ளான சம்பத் மனம்பேரி தன்னுடைய சகோதரருடன் சேர்த்து அந்த ரசாயன தொகையை புதைப்பதற்கு நடவடிக்கை எடுத்தார். பின்னர் அவர் மித்தனிய பகுதியிலிருந்து தப்பிச் சென்றதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனிடையே பெக்கோ சமன் மற்றும் தருண் என்பவர் மூலம் அறிமுகமான மன்னார் பகுதியில் கேரளா கஞ்சா கடத்தக்காரரான டைகர் என்பவரின் உதவியுடன் அவர் படகு மூலம் இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல திட்டமிட்டதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதற்கிடையில் குற்ற கும்பல் உறுப்பினர்களுடனான தொடர்புகளை வெளிப்படுத்த சம்பத் மனம்பேரியின் கையடக்க தொலைபேசி கண்டுபிடிக்கப்பட்ட விசாரணை அதிகாரிகள் முயற்சித்த போதிலும் அவர்களால் இன்னும் அதை கண்டுபிடிக்க முடியவில்லை. இது தொடர்பில் போலீசார் அவரிடம் விசாரணை நடத்தினர். சார், நான் ஒரு முன்னாள் போலீஸ் அதிகாரி, எனவே மொபைல் போன் பிடிபட்டால் என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியும். அதனால் வெள்ளவத்தையில் தண்டவாளத்தில் வைத்து அதை அழித்தேன் என்று மனம்பேரி பதிலளித்துள்ளார்.
பெக்கோ சமனுக்கு சொந்தமான துப்பாக்கிகளை கொண்டு செல்வது, போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடுவது, கேரள கஞ்சா கடத்தல் மற்றும் வியாபாரம், கொலை உள்ளிட்ட பல குற்றங்களில் ஈடுபட்டதாக சம்பத் மனம்பேரி ஒப்புக்கொண்டதாக போலீசார் தெரிவித்தனர். அத்துடன் கச்சா மற்றும் அவரின் 2 குழந்தைகளை கொல்ல தம்மால் வழங்கப்பட்ட துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டதாக சம்பத் மனம்பேரி ஒப்புக்கொண்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். முன்னாள் அமைச்சர்களுடன் அவர் நெருங்கிய உறவை பேணி வருவதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளதோடு அது குறித்து விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. மேல்மாகாண வடக்கு குற்றவியல் பிரிவின் பணிப்பாளர் ரோஹான் ஒலுகல மற்றும் அந்த பிரிவின் பிரதான போலீஸ் பரிசோதகர் லிண்டன் டி சில்வா ஆகியோரின் தலைமையில் மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. தாய்லாந்து நாட்டில் நடைபெறவுள்ள 12வது Miss Grand International 2025 அழகி போட்டியில் இலங்கையைச் சேர்ந்த திஷானி பெரேரா என்ற பெண்ணொருவர் பங்கு பெற்றவுள்ளார். இந்த அழகி போட்டியில் பங்கு பெற்றுவதற்காக அவர் இன்று அதிகாலை 1:30 மணிக்கு கட்டுநாயக விமான நிலையத்திலிருந்து தாய்லாந்து நோக்கி புறப்பட்டார். இந்த அழகி போட்டியின் சுற்றுகள் தாய்லாந்தின் பேங்காக் நகரத்தில் செப்டம்பர் 30ஆம் தேதி முதல் அக்டோபர் 18 வரை இடம்பெறவுள்ளது. இந்த அழகி போட்டியில் 100க்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து போட்டியாளர்கள் கலந்து கொள்ள உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அர்ச்சுனா எம்பி நாடாளுமன்றத்தில் வடக்கு மக்களின் உண்மையான பிரச்சினைகள் தொடர்பில் கதைப்பதோடு எதிர்க்கட்சியின் பெரும் பங்கிற்கு தனியாளாக குரல் கொடுக்கிறார் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கைது செய்யப்பட்டு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டார். இந்நிலையில் அவரை பார்ப்பதற்கு கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது இவ்வாறு தெரிவித்தார். பளை சோரன்பற்று பகுதியின் பிரதான வீதியில் அதிகளவான மணல் வீதியில் கொட்டுண்டு பரவப்பட்டு காணப்படுகிறது. இதனால் அந்த வீதியூடான பயணம் செய்வோர் பெரும் சிரமத்துக்குள்ளாகி வருகின்றனர். குறித்த வீதியில் அதிகளவான மணல் பரவி காணப்படுவதால் விபத்துக்கள் இடம்பெற வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று இரவு மணல் கடத்தக்காரர்கள் போலீசாரிடமிருந்து தப்பிக்கொள்வதற்கு மணலை குறித்த வீதியில் கொட்டிவிட்டு தப்பிச் சென்றிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. நாளாந்தம் வடமராட்சி கிழக்கில் இருந்து தமது கிராமம் ஊடாகவும் தமது கிராமத்தில் இருந்து ஏனைய இடங்களுக்கு அதிகளவான மணல் சட்டவிரோதமாக கடத்தப்படுவதாகவும் போலீசார் இதனை கட்டுப்படுத்த உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சோரன் பெற்ற மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். கரூரில் தமிழக வெற்றிக்கழக பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி மக்கள் உயிரிழந்த நிலையில் அது குறித்து பிரேத பரிசோதனை அறிக்கையில் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த சனிக்கிழமை நடந்த தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜயின் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட சன நெரிசலில் சிக்கி 41 பேர் இதுவரை பலியாகியுள்ளனர். பலர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களில் பலர் கடைசி 2-3 நிமிடங்கள் மூச்சு விட முடியாத நிலை ஏற்பட்டு இருந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. மூச்சு திணறலில் 25 பேர் உயிரிழந்த நிலையில் 10க்கும் மேற்பட்டோர் விலா எலும்பு உடைந்து உள்ளுறுப்புகளில் பாதிப்பு ஏற்பட்டு உயிரிழந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் பலர் மூச்சு திணறலால் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லும் வழியில் பலியானதாக பிரேத பரிசோதனை அறிக்கையில் தகவல்கள் வெளியாகியுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.
ඒක පුද්ගලයෝ එනවා ඒක.
ஐஸ் போதைப் பொருளுடன் கைதான இளம் தம்பதியினரின் வீட்டு சோதனையில் சிக்கிய திடுக்கிடும் பொருட்கள், விசாரணைகளில் திடீர் திருப்பம். காலையிலேயே கிடைத்த அதிர்ச்சி தகவல். பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவராக அர்ச்சுனா எம்பி அழைப்பு, கொழும்பில் பரபரப்பு. இலங்கையில் கைதாகியுள்ள பாரிய பாதாள உலக கும்பல் தலைவரை விடுவிக்க கோரி கரகட்டாவின் குடும்பத்தினர் ஐநாவில் முறைப்பாடு. அரசுக்கு அதிர்ச்சி கொடுத்த அறிவிப்பு. நாமல் எனக்கு தாய் தந்தை போன்றவர், பிணையில் விடுவிக்கப்பட்ட அர்ச்சுனா அறிவிப்பு. வலைதளங்களில் கருக்கும் விமர்சகர்கள். முன்னாள் அமைச்சர்களுக்கு பேரிடி, அனைத்தையும் கக்கும் சம்பத் மனம்பேரி. ஐஸ் புகழ் மனம்பேரியின் வாக்குமூலத்தில் வெளியான மேலும் பல திடுக்கிடும் தகவல்கள். மிஸ் கிராண்ட் இன்டர்நேஷனல் அழகி போட்டியில் பங்கு பெற்றும் இலங்கை பெண் நேற்று விமான நிலையத்தை திரும்பி பார்க்க வைத்த சம்பவம். மஹிந்த ரணில் காலத்தில் கூட நடக்காத செயற்பாடு, பகிரங்கமாக புகழ்ந்த நாமல் ராஜபக்ஷ. திடீர் குடைப்பிடிப்பு தொடர்பில் தொடரும் விவாதம். போலீசாரை கண்டவுடன் மணலை வீதியில் கொட்டிச் சென்ற மணல் கடத்தல்காரர்கள், யாழில் மக்களுக்கு நேர்ந்த நிலை. விஜயின் கரூர் பிரச்சார கூட்டத்தில் 41 பேர் பலியான துயரம், அதிர்ச்சி அளிக்கும் பிரேத பரிசோதனை அறிக்கை. இறுதி நிமிடங்களில் நடந்தது இதுதான்.